உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய பிரச்சனைகள் இதெல்லாம் எப்படி நாங்கள் கிரகங்களாக வகைப்படுத்துகிறோமோ அதே போல நம்ம உடம்புக்குள்ள வரக்கூடிய நோய்களையும் கிரகங்களாக வகைப்படுத்தணும்.
ம். ஆ. ம்.
இந்த மூன்று வகையாக பிரிக்கிறத வந்து சனி, சூரியன், செவ்வாய்ங்கிறத முதல் வகை. கால்சியம், கண்ணு, பல்லு, எலும்பு இந்த மாதிரி பிரச்சனைகள், முடி பிரச்சனைகள் இது சம்பந்தமாக வருது, உடையிறது, வெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களையும் சூரியனையும் செவ்வாயாகவும் பிரிக்கும்.
ம். ம்.
சந்திரனும் புதனும் சேர்ந்து இருக்குதுன்னா சொட்டை விழுகும். குருவும் ராகுவும் சேர்ந்துருச்சுன்னா உடம்பு வாயு தொடர்பு வருவோம்.
ம்.
அதுக்கப்புறம் குரு சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா திடீர்னு ஒபிசிட்டி ஆவாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்துருந்துச்சுன்னா எப்பயுமே நோய் இருந்துகிட்டே இருக்கும் உடம்புக்குள்ள.
ம்.
கோவிந்த், அருணாச்சலம், தனியாசலம், அதாவது சலம்னு பேர் வருது, விந்தன்னு பேர் வருது, அப்புறமா வந்து கோவிந்தம்மா, கோபாலுன்னு பேர் இருக்கும்.
ஆ. ம். ம். ம்.
இந்த மாதிரி பேர் இருக்கவங்க எல்லா குடும்பத்துல ஒரு கண்ணு பிரச்சனை இருக்கிறவங்க கண்ணு தெரியாம போயிடுவாங்க.
ஆ. ஸோ இப்போ வந்து நிறைய வந்து பரம்பரை பரம்பரையா வந்து சுகர்னால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, சர்க்கரை நோயினால.
எக்ஸசைஸ் பண்ணால் ஹார்ட் அட்டாக் வராதுன்னு சொல்றாங்க.
ம்.
நிறைய பேர் பெஞ்ச் பிரஸ் அடிக்கிறப்ப தான் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போறாங்க. ஒருத்தருக்கு வந்து குழந்தை பிறப்பு மருத்துவராக இருக்காரு.
ஓகே.
அந்த குழந்தை பிறப்பு மருத்துவர் 1000 பேர் எடுங்க, அதுல 900 பேருக்கு குழந்தை பிறக்கவே பிறக்காது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பிரபல ராஜநாடி ஜோதிடர் கா பார்த்திபன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நம்மளுடைய சந்தேகங்களுக்கான பதில்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்,
வணக்கம். Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
சார், பொதுவாக வந்து இந்த எல்லாருடைய ஜாதகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்போ திருமணம், திருமண பொருத்தம், இல்லை அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, லைஃப்பில் வந்து தொழில் முயற்சிகள் ஏதாவது செய்வாங்களா இப்படிங்கிற அமைப்பை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்களுடைய மருத்துவ செலவுகளாகட்டும் இல்லை மருத்துவ நோய்களாகட்டும் இது எல்லாமே வந்து ஜாதக அமைப்பில் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும், முன்கூட்டியே அறியலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. அது உண்மையா? இந்த ஒரு ஜாதக அமைப்பினருக்கு வந்து தீராத நோய்கள் வந்து இருக்கும், ஒரு சிலருக்கு வந்த நோய் காணாம போகும். ஸோ எந்த மாதிரியான ஜாதக அமைப்பினருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அமையும்?
ஓகே, இப்போ நீங்கள் கேட்டது வந்து ஜாதகத்தில் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறப்ப நோயையும் கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இப்போ அதே மாதிரி நான் என்னுடைய சப்ஜெக்டாக நான் சொல்லிட்டு வருது, எந்த பிரச்சனையும் தீராது என்பது போல நோயும் தீராது.
ம்.
ஓகேங்களா? ஏன்னா உங்களுடைய இந்தியன் மெடிக்கல்லையும் சரி, வேர்ல்டு லெவலில் மெடிக்கல்லையும் சரி எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 நோய்களுக்கு தான் வந்து நிவாரணம் இருக்குது. மீதி எந்த நோய்களுக்குமே நிவாரணம் கிடையாது.
ம். கிடையாது.
அது இருக்கும், அதை வந்து டெம்பரவரியாக நம்ம என்ன பண்ணாலும் அதனோட வீரியங்களை செயல்படாமல் கட்டுப்படுத்தி போடலாம்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ எல்லா நோய்களும் எல்லா பிரச்சனைகளையும் போல நம்ம கூடயே தான் வாழும்.
ஓகே.
அப்போ ஒரு ஜாதகத்தில் எப்படி நாங்கள் நோயை கண்டுபிடிக்கிறோம், சப்ஜெக்டை நான் புரிஞ்சுக்கிறது மாதிரி சொல்லிடுறேன்.
ம். ஆ.
இதை வச்சு அவங்கவுங்கள புரிஞ்சுக்க வேண்டியதான்.
ம்.
ஓகேங்களா? அதாவது வந்து நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய பிரச்சனைகள் இதெல்லாம் எப்படி நாங்கள் கிரகங்களாக வகைப்படுத்துகிறோமோ அதே போல நம்ம உடம்புக்குள்ளே வரக்கூடிய நோய்களையும் கிரகங்களாக வகைப்படுத்தணும்.
ம். ஆ. ம்.
அந்த நோய்கள்லையுமே வந்து மூன்று தரப்பாக பிரிக்கிறோம்.
ஓ.
ஒன்று மரபு ரீதியாக வரக்கூடிய நோய், ஒன்று நம்ம உட்செலுத்துறது வழியாக.
ம்.
அது உட்செலுத்துறதுனா நான் வந்து என்னுடைய காற்று சுவாசிக்கிறேன், தண்ணி குடிக்கிறேன், உணவு சேர்த்துக்கிறேன், சிந்தனைகள் வெளியிலேருந்து என்னுடைய சிந்தனைகள் வழியாக வேற வேற சிந்தனைகள் வழியாக எனக்குள்ள ஏற்படக்கூடிய மனநோய்கள், சுற்றி நடக்கக்கூடிய விஷயத்தை உட்செலுத்துறதுனால தான் மனநோய் வருது.
ஆ. ம். ம். ஓகே. ம்.
அப்போ அது சம்பந்தமான நோய்கள் இப்போ எல்லாத்தையுமே அது மாதிரி ஒன்று. அதுக்கப்புறமா வந்து திடீர்னு தாக்குதலோ அல்லது திடீர்னு ஒன்றை செக் பண்ணுறப்போ இன்னொரு நோய் உள்ள இருக்கிறதோ கண்டுபிடி.
ம்.
இது மாதிரி மூன்று வகையாக பிரிக்கிறோம்.
ஓகே.
இந்த மூன்று வகையாக பிரிக்கிறத வந்து சனி, சூரியன், செவ்வாய்ங்கிறத முதல் வகை மரபு ரீதியாக வருது.
ம்.
இரண்டாவது வகை வந்து சுக்கிரன், புதன், சந்திரன். இது வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றை உள்ள எடுத்துக்கிறதுக்காக இல்லைன்னா ஒரு சிந்தனையை உள்ள எடுத்துறதுனால வரக்கூடிய திடீர் நோய்களாக வருது. ஒன்னொன்று நான் சொல்றது மரபு ரீதியாக உள்ள இருக்கும், திடீர்னு பிரச்சனையா வெளியே வரும்.
ம்.
ஒன்றை செக் பண்றப்போ இன்னொன்று வரும், அதுக்கு காரணமும் கண்டுபிடிக்க முடியாது, அதை வெளியே சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கும் அப்படின்ற நோய்களாக பிரிக்கிறோம்.
ஓகே. ஓகே.
இதுலையும் வந்து தனித்தனியாக பிரிக்கும் பொழுது மரபு ரீதியாக என்னுடைய தாத்தாவுக்கு இருக்கு, என்னுடைய அப்பாவுக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் வருது, எனக்கும் தொடர்ந்து வருது அப்படின்னு சொல்றது எல்லாமே சனி அப்படிங்கக்கூடிய நோயால் பிரிக்கிறோம்.
ம். ம். ஓகே.
சனி என்ற கிரகத்தை பிரிக்கிறோம். பல்லு, கால்சியம், கண்ணு, பல்லு, எலும்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள், முடி பிரச்சனைகள் இது சம்பந்தமாக வருது, உடையிறது, வெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களையும் சூரியனையும் செவ்வாயாகவும் பிரிக்கிறோம்.
ம். ம். ஓகே.
உணவு சம்பந்தமாக வர்றதை சந்திரனாகவும், இன்ப வேட்கைகளால் வரக்கூடிய நோய்களை சுக்கிரனாகவும், நான் அப்படிங்கக்கூடிய நான் எப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும்னா என்னுடைய ஸ்கின் வேணும், என்னுடைய அமைப்பு வேணும்.
ம். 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 ஆமா.
அந்த மாதிரி என்னை அடையாளப்படுத்தக்கூடிய பொருள்களாக இருக்கக்கூடிய விஷயங்களை வரக்கூடியது புதனாகவும், காரணமே அறியாம ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷன்னால, திடீர் தொற்றுகளால, சமூக மாற்றங்களால் வரக்கூடியதை ராகு கேதுவாகவும், அப்பாட்ட இருந்து அம்மாட்ட இருந்து மட்டும் வந்ததை வந்து குருவாகவும் அப்படின்னு பிரிக்கிறோம்.
ம். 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 ஓகே.
அப்ப இதையுமே வந்து பிரிக்கிறப்ப இதை உறுப்புகளா பிரிக்கிறோம்.
ம்.
உறுப்புகளா பிரிக்கும் பொழுது சதை பகுதிகள் எல்லாமே குரு, எலும்பு பகுதிகள் எல்லாமே செவ்வாய், நரம்பு மண்டலங்கள்னு சொல்றோம் இல்லைங்களா.
ம். ம். ஓகே.
நரம்புன்னு எடுத்துக்கிட்டா மோட்டார் நர்வ்ஸும் சரி, அந்த அந்த மோட்டார் நர்வ்ஸ் அண்ட் வந்து சென்சிட்டிவ் நர்வ்ஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த ரெண்டுமே வந்து புதன் தான்.
ம். ஓகே. ம்.
தனித்தனி நரம்பா எடுக்கிறப்ப நரம்பு மண்டலங்கள்னு பிரிக்கும் பொழுது அது சனியா வந்துடுது.
ஓகே.
இதயம், லிவர், இந்த மாதிரி தலையாய உறுப்புகள்னு சொல்றோம் இல்லைங்களா, இது எல்லாமே சூரியனுக்குள்ள போயிடுது.
ம். ஓகே.
ரத்தம், ரத்த ஓட்டம், அதுக்கப்புறமா நீர்ம சம்பந்தமான உணவு சம்பந்தமான விஷயங்கள், தண்ணி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாமே வந்து சந்திரனாகவும், அதுக்குள்ள செரிமான மண்டலங்கள்னு சொல்றது மட்டும் குருவும் சந்திரனாகவும் பிரிக்கிறோம்.
ம். ஓகே.
அதுக்கப்புறமா வந்து இந்த நம்மளுடைய சந்ததிகளை விருத்தி செய்வதற்காக வரக்கூடிய கிரகங்களை குருவாகவும் சுக்கிரனா சூரியனாகவும், அந்த சந்ததி விருத்திகளை ஏற்படுத்துவதற்காக ஏற்படக்கூடிய எண்ண மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சப்ஜெக்டை சுக்கிரனாகவும் பிரிக்கிறோம்.
ஆ.
அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த கிரகங்கள், நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் கெட்டு போகணும்னு அவசியம் இல்லை, நல்லா இருந்தா கூட அந்த நோய் வந்துடும்.
ம். ம். ஓ! நல்லா இருந்தா கூட நோய்கள் வந்து தாக்குமா?
கண்டிப்பா நோய் வந்துடும். இப்போ வந்து யாருக்காச்சும் சுக்கிரன் வந்து பலமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து என்ன கால்குலேஷன் ஜோசியத்துல அவங்களுக்கு என்ன ஜோசியம் தெரியுமோ அந்த ஜோசியத்தை வச்சு கால்குலேட் பண்றப்ப சுக்கிரன் பலமா இருக்குன்னு எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு கண்ணு பிரச்சனை வந்துடும்.
ம். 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 ஓகே.
ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வக்ரமாகவோ சுக்கிரன் பரிவர்த்தனையாகவோ இருந்தா அவங்களுக்கு ஒரு கண்ணு அவங்க குடும்பத்துல யாருக்காச்சும் தெரியாம போயிடும்.
ம். ம்.
புதன் வக்ரமாக இருந்தா கண்டிப்பா ஸ்கின் அலர்ஜி, வரும். சந்திரனும் புதனும் சேர்ந்து இருக்குதுன்னா சொட்டை விழுகும்.
ஓகே.
குருவும் ராகுவும் சேர்ந்துருச்சுன்னா உடம்பு வாயு தொடர்பு வரும்.
ம்.
அதுக்கப்புறம் குரு சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா திடீர்னு ஒபிசிட்டி ஆவாங்க.
ஓகே.
குருவும் செவ்வாயும் சேர்ந்துருந்துச்சுன்னா எப்பயுமே நோய் இருந்துகிட்டே இருக்கும் உடம்புக்குள்ள.
ம்.
குரு செவ்வாய் சந்திரன் சேர்ந்துச்சுன்னா செரிமான மண்டலங்களால் வரக்கூடிய நோய் இருக்கும்.
ஓகே.
குரு வந்து வக்ரமாயிருக்கு, சந்திரன் அதோட சேர்ந்துருக்கு, சந்திரனும் பரிவர்த்தனை ஆயிருக்குன்னா அவங்களுக்கு குடல் சுருங்குற நோய் வந்து குடலை வெட்டி எடுப்பாங்க.
ம். ஓகே.
சனியும் ராகுவும் ஒரே கட்டத்துல இருக்குது அப்படின்னாலும், சனிக்கு 5, 7, 9 ராகு இருக்காலோ அவங்களுக்கு வந்து நரம்பு பிரச்சனை, தைராய்டு சம்பந்தமான சுரப்பிகள் சம்பந்தமான பிரச்சனை, ஏதாவது வலுப்பு வருதுன்னு சொல்றாங்க, ஃபிக்ஸ் வரக்கூடிய பிரச்சனைகள் அந்த குடும்பத்துல இருக்கும்.
ம்.
ஆக்சிடென்ட் ஆகி இறக்குறாங்க இல்லைங்களா, ஆக்சிடென்ட் ஆகி இறக்குறதுமே மரபு தான்.
ம். ஓகே.
நம்ம வந்து திடீர் விபத்துன்னு நினைக்கிறோம். அவங்க குடும்பத்துல போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தாத்தா மாமா இவங்க யாராச்சும் மேலேருந்து விழுந்து செத்துருப்பாங்க.
ம். ம்.
அப்ப சனி ராகு இருந்துச்சுன்னா கீழே விழுந்து உயரத்துல இருந்து விழுந்து அடிபட்டு சாகிறது, உயரத்துல இருந்து அடிபடுறது, இல்லைன்னா நிலை குலைஞ்சு கீழே விழுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சனி ராகு.
ம். ம். ஓகே.
ஒரு ஜாதத்துல வந்து சூரியன் புதன் சனி இந்த மூன்றும் ஒரு கட்டத்துல இருக்கிறத பார்த்துட்டா அவங்க குடும்பத்துல தீராத நோய் ஒண்ணுக்கு மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். ஓகே.
இவர் ஜாதகத்திலையுமே குரு செவ்வாய் இருக்குது, சனி புதன் சூரியன் காம்பினேஷன் இருக்குன்னா இவருக்கே அந்த நோய் வரலாம்.
ஓகே.
ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே செவ்வாய் வக்ரமோ பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னா அவங்க நோயால் அவதிப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே. இப்ப நீங்க வந்து ஒரு கிரகம் வந்து பலமாக இருந்தாலும் சரி, கெட்டு போயிருந்தாலும் சரி, அவருக்கு வந்து நோய்வாய்ப்படுறதுக்கான காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ அந்த கிரகம் வந்து பலமாக இருந்தா அதிகமா சிவியரா வருமா? இல்ல கெட்டு போயிருந்தா சிவியரா?
இல்ல, இது கெட்டு போறது பலம் அப்படிங்கிறது நம்மளா பிரிச்சுக்கிறதா.
2 பேருமே. ஆ.
இப்ப நான் வந்து வார்த்தைக்காக சொன்னேன்.
ம்.
என்னை பொறுத்தளவுக்கு கிரகங்கள் கெட்டு போறதும் இல்லை, பலம் வாங்குறதும் இல்லை, முக்கியத்துவம் அடையுது.
ம். ம்.
இப்போ சாதாரண ஒரு ஜாதகத்தை இருக்கிறப்ப அந்த கிரகம் எந்த ஒரு வேல்யூவுமே அடையாம இருக்கு அப்படின்னா அது சாதாரணமா இருக்கு.
ம். ம்.
நான் இப்போ போட்டிருக்க செருப்பு வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்குன்னா அந்த செருப்பை பற்றி நான் நினைக்கவே மாட்டேன்.
ம்.
அது கொஞ்சம் டைட்டான செருப்பு போட்டு வச்சிருந்தோம்னா என்ன ஆனா ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கும். அது மாதிரி கிரகங்கள் உறுத்திக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது ஆட்சியான கிரகமும் உறுத்தல் செய்யுது, உச்சமான கிரகமும் உறுத்தல் செய்யுது, நீசமான கிரகமும் உறுத்தல் செய்யுது.
ஓகே. ம்.
அதே போல பரிவர்த்தனை அடைந்தது, வக்ரம் அடைந்தது, ஒரு ராசியினுடைய சந்தியில் அமர்ந்த கிரகங்கள், இது எல்லாமே வாழ்க்கையில அந்த சாதகருடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியத்துவம் அடையுதுன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
அப்ப அதனுடைய பாசிட்டிவும் அதுதான், நெகட்டிவும் அதுதான்.
ம்.
இப்போ ஒருத்தவங்க ஒரு உறுப்பை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்பை வந்து அதிகமாக பாதுகாக்கிறாங்க அப்படின்னா அந்த கிரகம் வந்து அங்கே இம்பார்ட்டன்ட் ஆயிருக்கும்.
ஓகே.
அவங்களுக்கு பேர் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யாரும் இப்போ இந்த அரவிந்த், கோவிந்த், அருணாச்சலம், தனியாசலம், அதாவது சலம்னு பேர் வருது, விந்தன்னு பேர் வருது, அப்புறமா வந்து கோவிந்தம்மா, கோபாலுன்னு பேர் இருக்கும்.
ம். ஆ. ம். ம். ம்.
இந்த மாதிரி பேர் இருக்கவங்க எல்லா குடும்பத்துலயும் ஒரு கண்ணு பிரச்சனை இருக்கிறவங்க கண்ணு தெரியாம போயிடுவாங்க.
ஆ. ஓகே.
அப்ப பேருமே வந்து என்ன ஆயிருதுன்னா இந்த சுக்கிரனுடைய பேரு சேர்ந்து அப்படியே உள்ள வரும்.
ம்.
ஓகேங்களா? அப்ப என்னன்னா நம்மளுக்கு எது அதிகாரமா இருக்கோ, எது பவரா இருக்கோ நம்ம ஜாதகத்துல, பவர் மீன்ஸ் நீசமும் பவர் தான், உச்சமும் பவர் தான்.
ம். ஓகே.
அந்த இடத்துல டிஃபரெண்ட் ஆகுது அந்த கிரகம். அந்த கிரகம் வந்து என்ன கவனிங்கன்னு சொல்லுது.
ம்.
அந்த கவனிங்கன்னு சொல்றது வந்து ஒருத்தர் ரவுடியானாலும் ஒருத்தர் பெரிய ஆபீசர் ஆனாலும் கவனிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
கண்டிப்பா.
அவர் நார்மலா இல்லை, அப்நார்மலா இருக்கிறாருன்னப்ப அவர் தான் அங்க வேலையை காட்ட போறாருன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்ப இங்க என்ன பேச வேண்டியது இருக்குன்னா, ஒரு கிரகத்துக்கு ஒரு நோய் இருக்கு, ஒரு கிரகத்துக்கு ஒரு உறுப்பு இருக்கு.
ம்.
ஒரு ரெண்டு கிரகங்கள் சேரும் பொழுது இப்போ எதுவுமே முக்கியத்துவம் அடையாமல் 2 கிரகம் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு புதிய நோயை கொடுத்துரும்.
ம். ஆ. ஓகே.
இப்போ ஒரு பெண் ஜாதகத்தை இருக்கிறீங்க, சந்திரனும் சுக்கிரனும் ஒன்றா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கர்ப்பப்பையில பிசிஓடி ஃபைப்ராய்டு கண்டிப்பாக வரும்.
ம். ஓகே.
4 கார்னர்ல செவ்வாயை பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு அனிமிக்கு வரும்.
ம்.
அனிமிக்குனால வரக்கூடிய அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும்.
ஓகே.
அப்போ இது எல்லாமே வந்து அந்த செவ்வாய் ரத்தக்காரகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய் உச்சமா இருக்கு, இந்த பிள்ளைக்கு நல்லா இருக்குன்னா அந்த பிள்ளைக்கு அப்பதான் பிரச்சனை வரும்.
ம். ஓகே.
செவ்வாய் யாரோட சேர்ந்து இருக்குது அப்படின்னா அங்க போய் பஞ்சாயத்து வைக்கும். செவ்வாய் வந்து நட்பான கிரகத்தோட சேர்ந்தாலும் சரி, பகையான கிரகத்தோட சேர்ந்தாலும், யாரோட சேர்ந்தாலும் வரும். இன்னைக்கு வந்து வரும்போது ஒரு லேடி ஃபோன் பண்ணாங்க, டெலிவரி டைம் கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
எனக்கு வந்து லக்னத்துலேயே 4 கிரகம் வருது, ரிஷபத்துல இப்போ 4 கிரகம் இருக்கு.
ஓகே.
அவங்க கொடுத்துருக்க டயத்துல ரிஷப லக்னம் வருது, லக்னத்துல 4 கிரகம் இருக்குது, நல்லதான்னு கேட்குறாங்க.
ம்.
லக்னத்துல இல்லை, அது 12 கட்டத்துல 4 கிரகம் இருந்தாலும் பஞ்சாயத்து தான்.
ஓகே.
நீங்க என்ன சுத்தி சுத்தி பிறக்க வச்சாலும் அது அங்கதான் பிறக்க போகுது.
ம்.
அப்ப 4 கிரகங்கள் சேரும்பொழுது அங்க 4 விதமான நோய்களை கொடுக்குது.
ம்.
அப்போ ஒரு கிரகம் பலமானாலும் பிரச்சனை, ஒரு கிரகம் பலம் இழந்தாலும் பிரச்சனை. நான் சொல்றது ரெண்டுமே ஒண்ணு தான் என்ன பொறுத்தளவுக்கு. நான் மக்களுக்கு, ஏன்னா அவங்க நிறைய சேனல் பார்க்குறாங்க, நிறைய வீடியோ பார்க்குறாங்க, அவங்க வந்து பலம்னு ஒன்று வச்சிருப்பாங்க, அப்புறம் சுபம், சுபத்துவம், அசுபத்துவம்னு வச்சிருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு பேர் வச்சிருப்பாங்க, ஏதாச்சும் ஒன்று பேர் வச்சிருப்பாங்க.
ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம். நீச்சம் அடைகிறதுன்னு கூட சொல்லுவோம். ஆ.
இங்க என்ன பொறுத்தளவுக்கு ராஜநாடி அப்படிங்கிற மெத்தடில் எல்லாமே காமன் சேம் தான்.
ம். ம்.
அப்ப பலம்னு நீங்க எதெல்லாம் கத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, இல்லைன்னா பலவீனம்னு எதெல்லாம் கத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, அது எல்லாமே சம்திங் ஒரு பிரச்சனை தான். இப்போ உதாரணத்துக்கு சூரிய தசை வருதுன்னு வைங்களேன், அந்த ஜாதத்துல சூரியன் மிக பலவானா இருக்கிறாரு, பலம் பொருந்திய கிரகம்.
ம்.
அதுல வந்து நைசர்கீக பலம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து எல்லாத்தையும் சட்பலம் போட்டு எல்லாத்துக்கும் கதிர்கள்லாம் எழுதி பிரிச்சு வைக்கிறோம். சூரியன் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய பலம் அப்படின்னு வச்சுட்டு சூரிய தசை வந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க அப்பா செத்து தான் போவார்.
ஆ. ம்.
என்ன நீங்க சூரியன் கெட்டு போயிருந்தாலும் சரி, பவரா இருந்தாலும் சரி, சூரிய தசை ஆரம்பிச்சோன்னே சூரியனுடைய நோய்கள் ஒத்த தலைவலி வந்துடும், தலையில அடிபட்டு ஆபரேஷன் ஆகி போயிடும், வேலை படக்குன்னு பறி போயிடும்.
ஓகே. ம்.
அதனாலதான் குழந்தை பிறந்தோடனே வேலை போகும்.
ம்.
யாருக்கு வேணாலும் பார்த்துக்குங்க, குழந்தை பிறந்த உடனே அவங்க குடும்பத்துல யாருக்காச்சும் வேலை போயிடும்.
கண்டிப்பா. இதுவும் நெறையா நடந்திருக்கு.
இது என்ன வேற ஒண்ணும் இல்லைங்க, காமனா ஒரு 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 கிரகம் ஆக்டிவேட் ஆச்சுன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையும் மொத்தமா அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
ம். ம்.
அப்ப நம்ம இங்க பாசிட்டிவ் நெகட்டிவ் பேசியிருக்கோம், அந்த கிரகம் பவர் ஆகுதுன்றதான் என்னுடைய மேட்டர்.
ஓகே.
அப்போ ஒரு கிரகம் பவர் ஆச்சுன்னா அந்த பவரான உறுப்பை கெடுக்கும், அந்த கிரகத்தினுடைய நோய்களை கொடுக்கும்.
ம். ஓகே.
இப்ப உதாரணத்துக்கு கால்சியம் குறைபாடுன்னு சொல்றோம், சூரியனை கால்சியம்னு சொல்றோம்.
ம்.
சூரியன் பலம் ஆயிருச்சு, பலம்னா என்னது, சூரியன் உச்சமாயிருச்சு ஒருத்தருக்குன்னா அவருக்கு கால்சியம் டிசீஸ் வந்துடும்.
ம். ஓகே.
அப்போ இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்தையும் நம்ம என்ன பண்றோம்னா அதை ஓப்பன் பண்றோம், என்னென்ன கிரகங்கள் பலமா இருக்குன்னு பார்க்குறோம், அந்தந்த நோய்கள் வரும்னு சொல்றோம்.
ஓகே.
அப்போ ஒரு ஜாதகத்துல குருவும் சூரியனும் சேர்ந்துருக்கு, யாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னு கேட்டா அப்பா ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்தாருன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கும் வரும்.
ஆ. ஓகே. ஸோ இப்போ வந்து நெறைய வந்து பரம்பரை பரம்பரையா வந்து சுகர்னால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, சர்க்கரை நோயினால. ஸோ இப்போ நான் வந்து அவங்களுடைய வம்சாவளிகள்ல நான் வந்து ஒரு பொண்ணு இல்ல ஒரு பையன் அப்படின்னா, நான் வந்து ஹெல்த் கான்சியஸாக தான் இருக்கேன். நான் எந்த மாதிரி அதிகமான சுகர் நான் வந்து எடுத்துக்கல. ஃபுட் கண்ட்ரோல் நான் வந்து நான் கரெக்டாக ப்ராப்பர் பண்றேன். அவருக்கு சுகர் பாதிக்குமா?
வரத்தான் செய்யும்.
என்ன பண்ணாலும் வரும்.
என்ன பண்ணாலும் வரும். இப்போ ஒரு எக்ஸசைஸ் பண்ணால் ஹார்ட் அட்டாக் வராதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
நிறைய பேர் பெஞ்ச் ப்ரெஸ் அடிக்கிறப்ப தான் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போகிறான்.
ம்.
ஒருத்தர் வந்து ரெகுலராக நடந்துக்கிட்டும் ஓடிக்கிட்டும் இருந்தால் வாதம் வராது அப்படிங்கிறாங்க.
ம்.
ஒருத்தர் வந்து ஒரு பாக்ஸருக்கு வந்து ஒரு பக்கமாக ஸ்ட்ரோக் வந்து போச்சு, எல்லாம் போச்சு.
ம்.
அப்போ நீங்கள் என்னதான் போராடி போராடி இப்போ நிறைய பேருக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு வந்து குழந்தை பிறப்பு மருத்துவராக இருக்கார்.
ஓகே.
அந்த குழந்தை பிறப்பு மருத்துவர் 1000 பேர் எடுங்க, அதில் 900 பேருக்கு குழந்தை பிறக்கவே பிறக்காது.
ஓகே.
அதை மருத்துவம் செஞ்சாலும் அவருக்கே அந்த பிரச்சனை வரும்.
ம்.
ஓகேங்களா? நிறைய பேர் எனக்கு டாக்டர்ஸே வந்து கால் பண்ணி நான் இதில் தான் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கேன், எனக்கே அந்த நோய் இருக்குங்கிறாங்க.
ம்.
ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. நான் அதனால தான் சொன்னேன், 7 நோய் தான் சரியாகும். 7 நோய்னா என்னன்னா தலைவலி சரியாகும், காய்ச்சல் சரியாகும், சளி சரியாகும், அது அதாவே சரியாகக்கூடிய நோய்கள்.
ம். ம். ஓகே. கண்டிப்பா.
மீதி எதுவுமே வாழ்க்கையில் எப்பயும் சரியாகாது. அந்த நோய்கள் திருப்பி திருப்பி வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல 4 கார்னர் உபய ராசிகள்னு சொல்றோம் இல்லைங்களா?
ம்.
மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த 4 ராசிகள்ல செவ்வாயை ஒரு ஜாதகத்துல பார்த்துட்டா 39 வயசு 40 வயசு தொடும்பொழுது சுகர் ஆரம்பிச்சிடும்.
ம். ஓகே.
சுகரு, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், இது மாதிரி ரத்த தொடர்பான தொற்றுகள், ரத்தத்தில் இருக்கக்கூடிய சத்து கூடி குறையிறது, இந்த பேலன்ஸ் இம்பேலன்ஸ் வந்துடும்.
ம். ஓகே.
இதை இவங்க என்ன போராட்டம் பண்ணாலும் வரும்.
ம்.
அப்போ இதுக்கு முன்னாலே என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி ஆளுகளுக்கு சூரியன் புதன் தனித்து இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது இருக்காது. போய் டாக்டர் செக் பண்ணுவாங்க.
ம்.
டாக்டர் செக் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லுவார். ஆனால் இவருக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கும்.
ம்.
ஆனால் இவருக்கு அதுக்கான வேலை ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால இருந்தே சிம்டம்ஸ் வரும். இவருக்கு அதை டாக்டர்கிட்ட போய் அந்த செக் பண்றப்ப சுகர் கரெக்டாக இருக்கும், ஆனால் சிம்டம்ஸ் ஆரம்பிச்சிருக்கும்.
ஆ, ஓகே.
சிம்டம்ஸை கண்டுபிடிக்க முடியாது.
கண்டிப்பா.
அதை டாக்டர் செக் பண்றப்ப சுகர் கரெக்டாக இருக்கு, பார்டர்ல இருக்கு, பாத்துருங்கன்னு தான் சொல்லுவாரே தவிர பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவார்.
ம்.
ஆனால் இவருக்கு குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ஆ, ஓகே.
கவுண்டிங்ல பிரச்சனை வரும், அது நிறைய பிரச்சனை வரும். அப்ப இது என்னன்னா ஜாதகத்துல இருக்கிறது நடக்கும்.
ம்.
இதுக்கு மருந்தும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்னன்னா அவேர்னஸா இருக்குன்னு சும்மா உங்களுக்கு அதை ஒரு வார்த்தைக்காக உங்களை பலப்படுத்துறதுக்காக சொல்லாமே தவிர கண்டிப்பா வரத்தான் செய்யும்.
ஓகே.
அப்ப என்ன அவேர்னஸா இருக்கணும், அதுக்கான மருத்துவத்தை போய் எடுத்துக்கணும், மேனேஜ் பண்ணிக்கணும், மாத்திரை மருந்துகளை ஒழுங்கா சாப்பிடணும்.
ஆ.
இப்ப சனி ராகு இருக்கு, ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், சனி ராகு இருக்கு, யார் தைராய்டு மாத்திரை சாப்பிட்றா அப்படின்னா அம்மா சாப்பிட்டு இருக்காங்க, அது ஒழுங்கா சாப்பிட சொல்லுங்க, அந்த நோய் சரியாகாது.
கண்டிப்பா. ம்.
ஒழுங்கா சாப்பிட சொல்லுங்க தான் நம்ம சொல்லணும்.
Okay.
அதை நிறுத்தினா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி பிரச்சனை ஆகும்.
ஓகே.
அப்போ மெயின்டைன் பண்றதுக்கு என்னென்ன வழி இருக்கு?
ஓகே.
அப்போ ஜாதகத்தை பார்க்கும்பொழுது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எது வீக்கா இருக்கு, நான் சொல்ற வீக்குன்றது அது எது பஞ்சாயத்தா இருக்கோ அந்த இதை சொல்றோம்.
Okay.
சொல்லி இந்தந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
Okay.
அதுக்கு இப்போ இருந்தே பிரிக்காசனா இருக்கு. பிரிக்காசனா இருக்குன்னா அந்த நோய் வராமல் இருக்கிறதுக்குல வந்தா என்ன செய்யறோன்றதா தெளிவா இருந்துக்குங்க.